நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காருங்க. அந்த ட்வீட்டில் அவர் நாகரிகமாக சில வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கின்றார். ஆனால் அவர் சொல்ல வந்த விஷயம் என்ன தெரியுமா? திமுகவுக்கு அத்தனை வழக்கிலும் ஆப்பு, அத்தனை நீதிமன்றமும் கைவிட்டது, அறிவாலயம் அதிர்ச்சியில். ஆனால் அவர் போட்டிருக்கின்ற ட்வீட்டெல்லாம் படித்து பார்க்கும்போது திமுக தப்பு பண்ணிடுச்சு, இப்படி தப்பு பண்ணதுனால திமுகவினருடைய மனசாட்சியே அவங்கள துரத்துது. ஆனால் மனசாட்சி துரத்துவதை விட நீதியும் தர்மமும் அவங்கள வேகமாக துரத்தி கொண்டு இருக்கிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு இடத்துல தெரிந்தோ தெரியாமலோ தப்பு பண்ணிடுவோம். தப்பு பண்ணதை அந்த இடத்துல விட்டு வராமல் மனசில் வீடு வரைக்கும் சுமந்து வருவோம். எப்போதெல்லாம் ஓய்வாக இருக்கிறோமோ அப்போதெல்லாம் வந்து நம்ம பண்ண தப்பானது மனசுக்குள்ளே கிளம்பி எழுந்து வரும். அடடா, அது அன்றைக்கி நம்ம பண்ணியிருக்க கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு வாழ்நாள் முழுவதும் எண்ணி எண்ணி வேதனைப்படுவோம். அதுக்கு பேர் தான் மனசாட்சி. ஸோ தன்னெஞ்செறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி திமுகவினர் தப்பு பண்ணிட்டாங்களாம், அதனால் அவங்களுடைய மனசாட்சி அவங்கள துரத்தி கொண்டிருக்குதான். ஆனால் அதை விட நீதியும் தர்மமும் திமுகவை துரத்துகிறதாம். அதாவது மனசாட்சி நம்மளை தண்டிப்பதை விட நீதியும் தர்மமும் ஒரு நாளைக்கு தண்டித்தே தீரும். அதனால் திமுக தப்பிக்க முடியாது அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. எந்த விஷயத்தில் அப்படின்னு பார்க்கும்போது அவர் முதல் விஷயத்தை எதை குறிப்பிடுறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அங்கே கிட்னி திருடு முறைகேடு என்று நாம் சொல்லலை. அங்கே சுற்று வட்டாரத்தில் எழுந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் தமிழக அரசாங்கமே ஒரு குழுவை போடுது. அந்த குழுவானது அலசி ஆராய்கிறது. ஆமாம், தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கிட்னி முறைகேடானது நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இனிமே தனலட்சுமி சீனிவாசனுடைய மருத்துவ கல்லூரியும் சரி மருத்துவமனையும் சரி கிட்னி தொடர்பான எந்த மருத்துவமும் பார்க்கக்கூடாது என்று தடை விதிச்சிருக்கிறாங்க. இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றமானது சிறப்பு புலனாய்வு குழுவை போட்டிருக்குது. அங்கே என்னதான் நடக்குதுப்பா, ஆளுங்கட்சியாக இருப்பதனால உண்மை வெளிவராது போல் இருக்குது அப்படின்னு பாதிக்கப்பட்டவர்களுடைய கோரிக்கை ஏற்று சிறப்பு புலனாய்வு குழுவாக போட்டிருக்குது. அந்த சிறப்பு புலனாய்வு குழு போட்டதில் தமிழக அரசாங்கத்துக்கு எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த சிறப்பு புலனாய்வு குழுவில் யார் அதிகாரியாக இருக்கணும் அப்படின்றத தமிழக அரசாங்கமான நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம்.
அப்படின்னு திமுக அரசாங்கம் சொல்லுது. ஆனால் சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு திமுக அரசாங்கம் யாரை நினைக்குதோ அவங்கள போடக்கூடாது அப்படின்னு வந்து பாதிப்படைந்தவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போது சென்னை உயர்நீதிமன்றத்துடைய வழக்கு எங்கே போகும்? உச்சநீதிமன்றம் போகும். அப்படி உச்சநீதிமன்றம் போச்சா, உச்சநீதிமன்றமானது சென்னை உயர்நீதிமன்றமானது என்ன தீர்ப்பை வழங்கியிருக்குதோ அந்த தீர்ப்பில் நாம் தலையிட மாட்டோம். அதனால் நீதிமன்றம் யாரை நியமித்திருக்கிறதோ அவங்க தான் சிறப்பு புலனாய்வு குழுவில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. இதை தான் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுட்டி காட்டி இருக்கின்றார். ஏம்பா சிறப்பு புலனாய்வு குழு போட்டோம், அதிகாரிகள் வரட்டும், அதில் ஏன் நீங்கள் விருப்பப்பட்டவர்களை உள்ளே போடணும்னு நினைக்கிறீங்க? அப்போ அங்கே என்ன நடந்திருக்குது? யாரை காப்பாற்றுறதுக்காக உங்களுக்கு வேண்டப்பட்டவர்களை அதுக்குள்ளே போடணும்னு நினைக்கிறீங்க? அவரை காப்பாற்ற நாங்கள் ஒன்றும் முயற்சி பண்ணலை அப்படின்னு சொன்னால் நீதிமன்றம் போட்டிருக்கின்ற அதிகாரிகளே விசாரணை பண்ணட்டும். மடியில் கனம் இல்லைன்னா வழியில் ஏன் பயம்? அதனால் இந்த மாதிரி திமுக அரசாங்கமானது நாங்கள் விரும்புகிற அதிகாரி தான் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமில் இருக்கணும்னு ஆசைப்படுறது ரொம்ப ரொம்ப வெட்கக்கேடு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டு இருக்கின்றார். எப்போது சிறப்பு புலனாய்வு குழுவை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்களோ அப்பொழுதே கொஞ்சம் நெஞ்சம் தெரியாத விஷயங்கள் மக்களுக்கு முழுமையாக தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஏன் எத்தனையோ விஷயங்களுக்காக உச்ச நீதிமன்றம் போகாத இந்த அரசாங்கம், தமிழக உரிமைகளுக்காக உச்சநீதிமன்றம் போகாத இந்த அரசாங்கம், ஆனால் இந்த கிட்னி முறைகேடு தொடர்பாக மட்டும் எதுக்காக உச்சநீதிமன்றம் போச்சு அப்படின்றது தெரியாதா? அப்போ திமுக எவ்வளோ கெட்ட பேர். அப்படி போனது திமுகவுடைய செயலானது வெட்கக்கேடானதா இல்லையா? அதுதான் அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். ரெண்டாவது ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார். பகுஜன் சமாஜ்வாதி கட்சி தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தமிழக அரசியல் களத்தை புரட்டி போட்டது ரெண்டு வழக்கு. ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய திருநெல்வேலி மாவட்ட தலைவராக இருந்த ஜெயக்குமார் அவர்களுடைய படுகொலை இது வரைக்கும் விடை தெரியல. ரெண்டாவது, ஆம்ஸ்ட்ராங் கொலையில் நிறைய பேரை கைது பண்ணியிருந்தாலும் அந்த கொலை சம்பந்தப்பட்டவங்க ஒவ்வொருத்தராக வந்து மரணம் அடைந்து கொண்டே இருக்கின்றார்கள். முக்கிய குற்றவாளி திருநாவுக்கரசு என்று நினைக்கிறேன், அவரை போட்டு தள்ளிட்டாங்க என்கவுண்டரில். இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்டவர் உடல்நலக் கோளாறால் உயிரிழந்து விட்டாங்க. இப்போது அந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிவிட்டு பாதிப்படைந்தவர்கள் உச்சநீதிமன்றம் போனாங்க. ஆனால் தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் சிபிஐயா நோனோ அப்படின்னு விட்டாங்க. ஏன்னா இதை சிபிஐ விசாரிக்கலாம் என்று சென்னை உயர்நீதிமன்றமான உத்தரவிட்டது. ஆனால் உச்சநீதிமன்றம் போனவங்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பை சொல்லிச்சோ அதை தலையிட மாட்டோம், சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுவும் திமுகவுக்கு பெரிய அடிதானுங்க. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இது வரைக்கும் விசாரணை எந்த அளவுக்கு போயிருக்குன்னே தெரியல, என்ன நடக்குதுன்னு கூட தெரியல, யார் விசாரிக்கிறாங்கன்னு கூட தெரியல, இதில் முன்னேற்றம் என்னவென்று கூட தெரியல. இத்தனை பேர் கைது பண்ணியிருக்காங்க, அத்தனை பேரும் களத்தில் இருந்து கைது பண்ணியிருக்காங்க, விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இத்தனை பேரும் குற்றவாளி என்று தெரிந்த பிறகு கூட அவங்களுக்கு தண்டனை விவரமானது கிடைக்கலையே.
அது மட்டும் இல்லை, முக்கிய குற்றவாளிகள் ஏன் உயிரிழக்கிறாங்க? அதனால் அந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் உயிரிழந்ததுனால யாரெல்லாம் பாதிப்படைந்தாங்களோ அவங்க நீதியை வேண்டி உச்சநீதிமன்றம் போனாங்க. அங்கே வந்து சென்னை உயர்நீதிமன்றம் தந்த தீர்ப்பை தயவு செய்து நாங்கள் கை வைக்கவே மாட்டோம், சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கல்ல. அது திமுகவுக்கு ரெண்டாவது அடி. மூன்றாவது தவேகாவினுடைய பேரணியில் ஏற்பட்ட மரணங்கள். அதில் ஏகப்பட்ட கேள்வி கேட்கப்பட்டது. அத்தனையும் நாம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று கொடுத்துருந்தோம். ஒரு சில விஷயங்கள் நாம் விட்டுட்டோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்கீங்க. கரூர் அரசு மருத்துவமனையில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கான அறைகள் எத்தனை இருக்குது? ரெண்டு இருக்குமா மிஞ்சி போச்சுன்னா? ஆனால் நாற்பத்தி ஓரு பேரை எந்த இடத்துல வச்சியா நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணீங்க, அதாவது போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்கிறது. இல்லைங்க, பக்கத்தில் மருத்துவ கேம்ப் நடந்துட்டு அந்த கருத்தரங்கிலிருந்து நிறைய டாக்டர் வந்தாங்க. அவங்கள வச்சு நாங்கள் நிறைய பேரை போஸ்ட்மார்ட்டம் பண்ணோம். நிறைய பேரை போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் ஓகே தான். ஆனால் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுங்கன்ற அறை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தானே இருந்திருக்கும். எப்படி நாற்பத்தோரு பேரை ஒரே இரவில் பண்ணீங்க? ஒரு போஸ்ட்மார்ட்டத்துக்கு எத்தனை மணி நேரம் ஆகும்? குறைந்தது ரெண்டு மணி நேரமாவது ஆகாது. அப்போ நாற்பத்தோரு பேர்னா விடிஞ்சே போயிருக்குமே. ஆனால் இரவோடு இரவாகவே பண்ணிட்டீங்களே, அப்போ போஸ்ட்மார்ட்டத்தில் பெரிய பிரச்சனை இருக்குதே அப்படின்னு சொல்லுகின்ற போது, இல்லை இல்லை வெவ்வேறு மருத்துவமனைகளில் வெவ்வேறு மருத்துவர்கள் வச்சு பண்ணோம் அப்படின்னு தமிழக அரசாங்கம் சொல்லிச்சு. மொத்தமாக விஜய் அவர்கள் லேட்டாக வந்தது தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லி தப்பிக்க பார்த்தது. ஆனால் நீதிமன்றமானது சென்னை உயர்நீதிமன்றம் எதுக்கையா கேஸை விசாரிச்சது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. ரெண்டாவது, வழிகாட்டு நெறிமுறைக்கு தானே அந்த வழக்கு, ஏன் விஜய் அவர்கள் அதை கொண்டு போய் இழுத்தீங்க? விஜய்க்கும் அந்த வழக்குக்கும் சம்பந்தமே இல்லையே, எதுக்கு இழுத்தீங்க அப்படின்னு கேட்ட கேள்வி என்பது திமுகவுக்கு மரண அடிதானுங்க. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட போகிறாங்க. பாதிப்படைந்தவங்கெல்லாம் உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க. இதற்கிடையில் நம்ம பன்னீர்செல்வம் என்கின்றவர் ரித்தீஸ் என்று நினைக்கிறேன், ஒரு பையன் உயர்ந்துட்டான், பதிமூணு வயசு. அவங்களும் அவங்களுடைய மனைவியும் வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சிட்டாங்களாம். பையனை பற்றி அப்பனுக்கு எப்போதுமே கவலை கிடையாது. பத்து வருஷம் ஆகிப்போச்சு. இப்போ வந்து என்ன படிக்கிறான் ஏது படிக்கிறான்னு தெரியாமல் தவேக்காக்காரங்களுடைய சூழ்ச்சி காரணமாக என் பையன் இறந்ததுக்கு இந்த பன்னீர்செல்வம் என்ற நபர் வந்து உச்சநீதிமன்றம் போயிருக்காரு அப்படின்னு நாற்பத்தி ஓரு குடும்பங்களுக்கு தெரியாமையே அந்த குடும்பங்களை அடிப்படையாக வச்சு தவெக உச்சநீதிமன்றம் போயிருக்குது. இந்த குடும்பத்தினரை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் சிறப்பு புலனாய்வு குழு போட்டிருக்காங்க, அது வேண்டாம் என்று சொல்கிறாங்க பாதிப்படைஞ்ச குடும்பங்கள். அதனால் சிபிஐ வேண்டும் என்று இந்த குடும்பங்களுக்கே தெரியாமல் உச்சநீதிமன்றம் போயிருக்காங்க. இது களத்தில் நிற்காது பாரு அப்படிங்கிறாங்க. களத்தில் நிற்குதோ நிற்கலையோ இந்த விசாரணை ஆரோக்கியமாக நடக்கலை அப்படின்றத உச்சநீதிமன்றமானது புரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இவ்வளோ பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, தமிழக அரசாங்கமானது வெறும் கையை வீசிக்கிட்டு கோர்ட்டுக்கு வந்திருக்கீங்க எந்த ஆவணங்களும் இல்லாமல் அப்படின்னு கேட்டதுனால, ஏங்க எல்லாவற்றுக்கும் பதிலளிக்கிறோம், கால அவகாசம் கொடுங்க அப்படின்னு திரும்பி வந்திருக்காங்க. ஸோ அதனால் கரூர் சம்பவத்தில் நிறைய உண்மை வெளிவராத பக்கங்கள் இருக்குது, அது உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக நிச்சயமாக வரும் அப்படின்றது அண்ணாமலை எண்ணம். கடைசியில் நீங்கள்லாம் இந்த தீர்ப்பை எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. நான் கூட காலையில் எழுந்து தான் கூகுளில் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். எந்த ஒரு தொலைக்காட்சியும் இந்த செய்தியை சொல்லவே இல்லை. இன்றைக்கி சொல்கிறாங்களோ என்னவோ தெரியல. நேற்று மதுரை உயர்நீதிமன்ற கிளையானது சிறப்பாக சொல்லியிருக்குது. அதில் நீதியரசர் விஜயகுமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இந்த வழக்கில் ஸ்ரீமதி நீதியரசர் அவர்கள் வழங்கின தீர்ப்பை அப்படியே ஏற்றுக்கொண்டு, ஏப்பா சாமி, திருப்பரங்குன்ற மலை என்பது முருகன் மலை தான்யா, அது கந்தர் மலை தானே கண்டி சிக்கந்தர் மலையெல்லாம் கிடையாது. எப்போதும் திருப்பரங்குன்ற மலை என்றே அழைக்கணும். ரெண்டாவது, சிக்கந்தர் தர்காவுக்கு நீங்கள் போகிறீங்க, நெல்லித்தோப்பு பகுதியில் நமாஸ் பண்ணுறீங்க, பண்ணிட்டு போங்க. ஆடு கோழி மாடு இவையெல்லாம் வெட்டணும்னு சொல்லிட்டு நினைக்கவே கூடாது அந்த மலையில். ஓகே, கந்தூரி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லவே கூடாது. ஏன்னா இதற்கு முன்பாக இது அங்கே நடந்ததே கிடையாது. ரெண்டாவது, சிக்கந்தர் தர்காவுக்கு பராமரிப்பு பணிகளை செய்யுங்க, வேணான்னு சொல்லலை. ஆனால் சிக்கந்தர் தர்காவுக்கு எவ்வளவு இடம் என்பதை பற்றி ஆங்கிலேயன் ஏற்கனவே சொல்லியிருக்கிறான். அந்த திருப்பரங்குன்றம் மலை இருக்குல்ல, அந்த மலையில் படிக்கட்டு அமைக்கப்பட்டிருக்குது தர்காவுக்கு போகிறதுக்கு. அந்த படிக்கட்டுகளும் அங்கே முன்னாடி இருக்கக்கூடிய கொடிமரமும் அவ்வளோதான்யா, நீங்கள் மற்ற மலை ஒட்டு மொத்தமாக எங்களுக்கு சொந்தம்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க அப்படின்னு அழகான தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. ஏற்கனவே இரு நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் திருப்பரங்குன்றம் மலை ரெண்டு விதமாக தீர்ப்பளிக்கப்பட்டதனால மூன்றாவது நீதிபதி விசாரிக்கணும், அதுதான் இறுதி தீர்ப்புன்னாங்க. நீதியரசர் விஜயகுமார் இடத்துல அந்த வழக்கு வந்தது. அப்போ தான் அது திருப்பரங்குன்றம் மலைதான், அது சிக்கந்தர் மலை அல்ல அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, இந்துக்களுடைய உணர்வை மதிக்காத நம்முடைய உடன்பிறப்புகளாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய வழக்கம்பா ஆடு வெட்டுவோம், கோழி வெட்டு கோழி வெட்டுவோம், மாடு வெட்டுவோம் அப்படின்னு சொல்கிறது, அசைவம் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறது சான்ஸே இல்லை சாமி, அந்த மலையில் செய்யக்கூடாது. அதாவது ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு மக்கள் வாழ்கின்றார்கள். அப்போது அந்த காலகட்டத்தில் மக்கள் என்ன பழக்கத்தை என்ன சம்பிரதாயத்தை கடைபிடிக்கிறாங்களோ அதுக்கு நம்ம மதிப்பு மரியாதை தரணும். ஆதி காலத்தில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லுவான், ஆதி காலத்தில் உடை இல்லாமல் கூட தான் இருந்தோம், அதே மாதிரி இருக்க முடியுமா? அதனால் இப்போ என்ன வழக்கமோ, இப்போ என்ன நடைமுறையோ, இப்போ எது நடந்தால் ரெண்டு சமூகத்துக்கு இடையில பிரச்சனை வருமோ அதை செய்யக்கூடாது. சிக்கந்தர் தர்கா அப்படின்னு சொல்கிற அந்த சிக்கந்தர் யார்? இந்த மண்ணுக்கானவனா? நீ இஸ்லாமியனா இருப்பதனாலே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கந்தரை வந்து ஆதரிக்கணுமா? வரலாற்று பக்கங்களை பார்க்கும்போது இதே மதுரையை சூறையாட வந்தவன் அப்படின்னு சொல்கிறாங்க, நம்மளுக்கு தெரியாது.
அதனால் மதக்காரன் என்பதனாலே மாண்பு மிக்கவர் என்று சொல்லிவிட்டு மலையில் போய் கொண்டாடலாமா அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. அது இஸ்லாமியருடைய நம்பிக்கை, அதை பற்றி நம்ம கேள்வி எழுப்பலை. அவர் இங்கே ஒரு ஆக்கிரமிப்பாளராக தான் மதுரைக்கு வந்தார் என்பது என்னுடைய எண்ணம். அதனால் உங்களுக்கான உரிமையை நீதிமன்றம் வழங்கியிருக்குது. அதே மாதிரி திருப்பரங்குன்றம் மலை என்பது இந்துக்களுக்கான உரிமை என்று வழங்கப்பட்டிருக்குது. ரெண்டு பேரும் அவரவர்களுடைய நீதிமன்ற உத்தரவை மதித்து அமைதியாக நடந்துக்கிட்டோம்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது என்று நான் நினைக்கிறேங்க. ஒருத்தர் இன்னொருத்தர் இடத்துல எல்லை மீறுகின்ற பொழுது தான் அது பிரச்சனையாக வருகிறது. அமைதியாக வாழ்ந்தால் தான் என்ன, மதத்தை வச்சு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கணுமா? அதனால் தப்பு யார் பக்கம் இருக்கிறதோ அவங்க உணரணும். ஆனால் நம்ம என்றைக்கும் மனித பிறவியாக இருப்பதனால நம்ம பக்கம் இருக்கின்ற தப்பை உணர்ந்ததே கிடையாது. அதனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும், சாமி டெல்லியில் போனீங்க, எதுக்கு? ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு கை விட்டாங்க. ரெண்டாவது கிட்னி முறைகேடு, அதுக்கு போனீங்க உங்கள் கட்சிக்காரனை காப்பாற்றுறதுக்கு காலை வாரி விட்டு விட்டாங்க. மூணாவது தவெக விஜயை பழி வாங்க வேண்டும் என்று நினச்சிங்க, முதுகில் ஒரு அடி ஓங்கி அடித்து ஓடுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி அடிச்சிருக்காங்க. நீதிமன்றம் கருத்து சொன்னதுனாலே அது சரி என்று தூக்கி வச்சு கொண்டாண்டிங்களே, இன்னைக்கு அந்த நீதிபதி அந்த வழக்கை ஏன்டா விசாரிச்சான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு உங்ககிட்ட பதில் இருக்குதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான்காவதாக வந்து எப்போதும் சரி இந்துக்களுக்கு எதிராகத்தான் திமுக இருக்கிறது. அதனால் இந்த திருப்பரங்குன்றம் மலைக்கு எதிராகவும் திமுக இருக்குதோ என்ற ஒரு சந்தேகம் இருந்தது. ஆனால் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் இல்லை இல்லை, அது முருகன் மலை தான், அது திருப்பரங்குன்றம் என்று தான் அழைக்க வேண்டும் என்று ஒரு அற்புதமான தீர்ப்பு வழங்கியிருக்குது. ஸோ திமுக என்னவெல்லாம் எதிர்பார்த்து நீதிமன்றத்துக்கு போச்சோ அத்தனையும் பேக் ஃபயர் ஆகியிருப்பதனால இன்னைக்கு இதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்சும் மனசாட்சி உறுத்தாமல் நீதிமன்றத்துக்கு போயிருக்கக்கூடிய திமுகவுக்கு நீதியும் தர்மமும் அவங்க மனசாட்சியை விட வேகமாக துரத்துகிறது. இந்த நீதியும் தர்மமும் துரத்துவதனால அது கையில் திமுகவினர் என்னைக்காவது ஒரு நாளைக்கு அகப்பட போகிறாங்க, அவங்களுக்கு சரியான தண்டனை வழங்க போகுது அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. ஸோ திமுக அரசாங்கத்துக்கு தெரியும், நாம் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டிருக்கோம். அந்த டீமை எதிர்த்து தவெக போகின்ற போது ஆஹா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமே வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கட்டும். அஸ்கார் கார்க்கு யார் தெரியுமா, அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா? அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐக்கு வந்து இந்த தவெக வழக்கை கொடுக்கக்கூடாதான். ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது சிபிஐயில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் குறைவு, எத்தனை வழக்கு தான் விசாரிப்பாங்க. ரெண்டாவது மாநில உரிமையை பறிக்கிற மாதிரி இருக்குது, அதனால் சிபிஐக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அஸ்கார் கார்க்கு யாரு அப்படின்னு வாதாடுகின்ற இதே திமுக தான் கிட்னி முறைகேடு வழக்கில் நீதிமன்றம் போட்டிருக்கின்ற அதிகாரிகளுக்கு எதிராக போயிட்டு ஆஹா இந்த அதிகாரிகள் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. தவெக சிபிஐ கேட்டால் தப்பு, தவேகா வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமில் போட்டிருக்கின்ற அதிகாரிகள் மீது நம்பிக்கை இழந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லுகின்ற போது, இல்லை இல்லை அவரெல்லாம் யார் தெரியுமா அப்படின்னு பட்டியலிடுகின்ற திமுக ஏன் கிட்னி முறைகேடுல நாங்கள் நினைக்கிற அதிகாரி தான் போடணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் போனாங்க. அப்போ எப்பேற்பட்ட இரட்டை நிலைப்பாடு. மொத்தத்தில் திமுக இந்த மண்ணுக்கானதா எனக்கு தெரியாது, மக்களுக்கானதா எனக்கு தெரியாது. மொத்தத்தில் எழுபத்தைந்து ஆண்டு காலத்தில் அந்த கட்சியில் யாரெல்லாம் அதிகாரத்தில் இருந்தாங்களோ அவங்க குடும்பங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு கொஞ்சம் ஒப்பிட்டு பார்த்து, அந்த எழுபத்தஞ்சு ஆண்டு காலம் தமிழக மக்கள் ஆண்டிருக்காங்களே அந்த குடும்பத்தையும் இவங்க ஒப்பிட்டு பார்த்து, இவங்க உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கானவர்களா இல்லை தன் குடும்பத்துக்கானவர்களா என்பதை நீங்களே முடிவு பண்ணிங்க. நாம் என்ன சொல்ல போய் அது பிரச்சனை ஆகிடும். நன்றி நண்பர்களே.